ஓம் சாந்தி. பதிமூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, தூய்மையற்றவர்களை தூய்மையாக்குபவரான தந்தையிடம் உங்களுக்கு மிக மிக அன்பு இருக்க வேண்டும். அதிகாலையில் எழுந்து முதன் முதலில் சிவபாபா காலை வணக்கம் என சொல்லுங்கள். கேள்வி: மிக சரியான நினைவில் இருப்பதற்காக என்ன தாரணைகள் அவசியம்? மிக சரியான நினைவு உள்ளவர்களின் அடையாளம் என்னவாக இருக்கும்? பதில்: மிக சரியான நினைவிற்காக பொறுமை, கம்பீரத்தன்மை மற்றும் பாபாவை பற்றி புரிதல் வேண்டும். இந்த தாரணையின் ஆதாரத்தில் யார் நினைவு செய்கிறார்களோ அவர்களின் நினைவு நினைவோடு சந்திக்கிறது, பாபாவின் நினைவோடு சந்திக்கிறது. மேலும் பாபாவின் கரண்ட் வரத் தொடங்குகிறது. அந்த சக்தியினால் ஆயுள் அதிகரிக்கும், ஆரோக்கியமாக ஆகிக்கொண்டே செல்வார்கள். இதயம் முற்றிலும் குளிர்ந்து விடும். ஆத்மா சதோ பிரதானமாக ஆகிக்கொண்டே செல்லும். ஓம் சாந்தி. பாபா சொல்கிறார், இனிமையான குழந்தைகளே, அதாவது ஆத்மாக்களாகிய நீங்களும் சாந்த சொரூபமானவர்கள். ஆத்மாக்கள் உங்கள் அனைவருடைய சுய தர்மமே சாந்தியாகும். சாந்தி தாமத்திலிருந்து பிறகு இங்கே வந்து சப்தத்திற்குள் வருகிறீர்கள். இந்த கர்மேந்திரியங்கள் உங்களுடைய பாற்றை நடிப்பதற்காக கிடைத்துள்ளன. ஆத்மா சிறிது பெரிதாக ஆவதில்லை. பாபா சொல்கிறார், நானோ சரீரதாரி அல்ல, நான் குழந்தைகளை நேரில் சந்திப்ப சந்திப்பதற்காக வரவேண்டியுள்ளது. ஒரு தந்தை இருக்கிறார், அவருக்கு குழந்தைகள் பிறக்கின்றனர் என வைத்துக் கொள்ளுங்கள். அந்த குழந்தை இதுபோல் சொல்லாது, நான் பரந்தாமத்திலிருந்து வந்து ஜென்மம் எடுத்து தாய் தந்தையை சந்திப்பதற்காக வந்துள்ளேன் என்று சொல்லாது. யாரேனும் ஒரு புதிய ஆத்மா யாருடைய சரீரத்திலாவது வருகிறது அல்லது யாராவது பழைய ஆத்மாவுக்குள் பிரவேசமாகிறது என்று சொன்னால் தாய் தந்தையை சந்திப்பதற்காக வந்திருக்கிறேன் என சொல்வதில்லை. அவர்களுக்கு சொல்கிறார், நான் பரந்தாமத்திலிருந்து வந்து குழந்தைகளாகிய உங்கள் முன்னிலையில் இருக்கிறேன். குழந்தைகளுக்கு மீண்டும் ஞானத்தை கொடுத்து கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் நான் ஞானம் நிறைந்தவனாக ஞானக்கடலாக இருக்கிறேன். நான் வருவது குழந்தைகளாகிய உங்களுக்கு படிப்பு சொல்லிக் கொடுப்பதற்காக. ஆகவே இந்த டிராமா எவ்வளவு அற்புதமாக அமைக்கப்பட்டுள்ளது பாருங்கள்.
மேலும் இனிமையிலும் இனிமையான குழந்தைகளே, இதை உறுதியாக நினைவில் வைக்க வேண்டும். சிவபாபா நமக்கு படிப்பு சொல்லித் தருகிறார். சிவபாபா பதீத பாவனராகவும் உள்ளார், சத்கதி அளிப்பவராகவும் உள்ளார். சத்கதி என்றால் சொர்க்கத்தின் ராஜ்ய பதவி தருகிறார். பாபா எவ்வளவு இனிமையானவர், எவ்வளவு அன்போடு குழந்தைகளுக்கு அமர்ந்து கற்றுக் கொடுக்கின்றார். இனிமையான குழந்தைகள் அறிவீர்கள், பரலோகிக தந்தையிடமிருந்து நமக்கு அவிநாசி ஆஸ்தி கிடைத்து கொண்டிருக்கிறது. யார் உண்மையிலும் உண்மையான குழந்தைகளாக இருக்கிறார்களோ, BAPDADA வின் மீது முழுமையான அன்புள்ளதோ அவர்களுக்கு மிகுந்த குஷி இருக்கும். பாபா சொல்கிறார், இனிமையான குழந்தைகளே, நீங்கள் ஏ எவ்வளவு நீங்கள் அநேகருக்கு நன்மை செய்வீர்களோ அவ்வளவுதான் உங்களுக்கு பலன் கிடைக்கும். அநேகருக்கு வழி சொல்வீர்களானால் அநேகரின் ஆசீர்வாதம் கிடைக்கும். ஞான ரத்தினங்களால் பையை நிரப்பிக்கொண்டு இங்கு தானம் செய்ய வேண்டும். ஞானக்கடல் உங்களுக்கு ரத்தினங்களின் தட்டை நிரப்பி கொடுத்திருக்கிறார். யார் பிறகு தானம் செய்கின்றனரோ அவர்கள்தான் அனைவருக்கும் பிரியமானவர்களாக இருப்பார்கள். குழந்தைகளுக்கு உள்ளுக்குள்ளாய் எவ்வளவு குஷி இருக்க வேண்டும். இனிமையிலும் இனிமையான குழந்தைகளுக்கு பாபா வந்து புரிய வைக்கிறார். எப்போது ஏதேனும் சபையில் சொற்பொழிவு செய்கிறீர்களோ அல்லது யாருக்காவது புரிய வைக்கிறீர்களோ அப்போது அடிக்கடி சொல்லுங்கள், தன்னை ஆத்மா என உணர்ந்து பரம்பிதா பரமாத்மாவை நினைவு செய்யுங்கள். இந்த நினைவின் மூலம்தான் உங்கள் விக்கிரமங்கள் விநாசமாகும். நீங்கள் பாவனமாகி விடுவீர்கள். அடிக்கடி இந்த நினைவு செய்ய வேண்டும். ஆனால் எப்போது நீங்களும் பாபா நினைவில் இருக்கிறீர்களோ அப்போதுதான் இதை மற்றவர்களுக்கு சொல்ல முடியும். வரதானம்: ஒளி உடல் மூலமாக சேவை செய்து கர்ம பந்தனங்களிலிருந்து விடுபட்டு டபுள் லைட் ஆகுக. ஸ்லோகன்: ஞான சிந்தனை செய்யும் பொழுது கிடைக்கும் குஷி என்னும் வெண்ணையை தான் வாழ்க்கையை சக்திசாலியாக மாற்றுகிறது. ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி. நமது யாத்திரை தனிப்பட்டதாகும். உலகினர் தீர்த்த யாத்திரைக்கு செல்கிறார்கள், அவர்களது வேறு. ஆனால் நமது தீர்த்த யாத்திரை தனிப்பட்டதாகும். வீட்டில் அமர்ந்து கொண்டே அமைதியாக முக்தி தாமம் சென்றடைவதாகும். உலகத்தினருடைய தீர்த்த யாத்திரை பொதுவானதாகும், உங்களுடையது தனிப்பட்டதாகும். மனிதர்களுடைய புத்தியின் தொடர்பு சாது சன்னியாசிகளின் பக்கம் அதிகம் அலைபாய்ந்து கொண்டிருக்கிறது. குழந்தைகளாகிய உங்களுக்கு பாபாவை மட்டுமே நினைவு செய்வதற்கான வழி மட்டுமே கிடைத்திருக்கிறது. அவர் நிராகார தந்தை ஆவார். நிராகாரமானவரை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் நிராகார வழியில் செல்பவர்களே என்பதும் கிடையாது.
உலகத்தில் நிறைய வழிமுறைகள் இருக்கிறது அல்லவா? இது ஒரே நிராகார வழியை நிராகார தந்தையே கொடுக்கின்றார். இதன் மூலம் மனிதர்கள் உயர்ந்ததிலும் உயர்ந்த பதவி, ஜீவன் முக்தியை அல்லது முக்தியை அடைகிறார்கள். இந்த விஷயங்கள் எதையும் அவர்கள் தெரிந்திருக்கவில்லை. நிராகாரமானவரை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் என்று மட்டுமே வெறுமனே சொல்லிவிட்டார்கள். அநேக விதமான வழிகள் இருக்கின்றன. சத்தியுகத்தில் ஒரு வழிதான் இருக்கிறது, கலியுகத்தில் அநேக வழிகள் இருக்கிறது. ஆகவே அநேக தர்மங்கள் கூட லட்சம் கோடி வழிகள் ஒவ்வொரு வீட்டிலும் ஒவ்வொருவருக்கும் அவரவருடைய வழியாகும். இங்கே குழந்தைகளாகிய உங்களுக்கு ஒரு பாபா தான் உயர்ந்தவர்களும் உயர்ந்தவர்களாக மாற்ற உயர்ந்ததிலும் உயர்ந்த வழியை கொடுக்கிறார். உங்களுடைய சித்திரங்களை பார்த்து நிறைய பேர் என்ன இப்படி ஆக்கிவிட்டார்கள் என்று கேட்கிறார்கள். முக்கியமான விஷயம் என்ன? இது படைப்பவர் மற்றும் படைப்பினுடைய முதலிடை கடைசியின் ஞானமாகும். இந்த ஞானத்தின் மூலம் நாங்கள் ஆஸ்திகர்களாக ஆகின்றோம் என்று சொல்லுங்கள். ஆஸ்திகர்களாக ஆவதன் மூலம் பாபாவிடமிருந்து ஆஸ்தி கிடைக்கிறது. நாஸ்திகர்களாக ஆவதன் மூலம் ஆஸ்தியை இழந்தோம். நாஸ்திகர்களை ஆஸ்திகர்களாக மாற்றுவதுதான் இப்போது குழந்தைகளுடைய உங்களுடைய வேலையாகும். இந்த அறிமுகம் உங்களுக்கு பாபாவின் மூலம் கிடைத்தது. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் தந்தை கூறுகிறார், லக்ஷ்மி நாராயணனுடைய சித்திரத்தை டிரான்ஸ்லைட் இதில் ரொம்ப அழகாக இருக்கிறது. அதனை செய்து வையுங்கள், கண்காட்சியில் கூட வையுங்கள். நல்ல லட்சணங்களும் வேண்டும். சேவைக்கு பங்கம் ஏற்படுத்தி இன்னும் எச்சத்தின் பெயரை கெடுத்து தங்களுக்கும் நஷ்டம் ஏற்படுத்தி கொள்வது போல் ஆகக்கூடாது. பாபா ஒவ்வொரு விஷயத்தையும் நன்றாக புரிய வைக்கிறார். பேட்ஜ் போன்றவைகளை பற்றி கூட எவ்வளவு விஷயத்தை புரிய வைக்கிறார்கள். எவ்வளவு கவலை இருக்கிறது ஒரு சிலருக்கு. நாடகத்தின்படி நேரம் ஆகிறது என்று புரிந்து கொள்ளப்படுகிறது. இந்த லக்ஷ்மி நாராயணனுடைய டிரான்ஸ்லேட் சித்திரம் கூட மிக நன்றாக இருக்கிறது. ஆனால் இன்று குழந்தைகளின் மீது பிரகஸ்பதி தசை இருக்கிறது என்றால் நாளை ராகு திசை வந்து விடுகிறது. நாடகத்தில் சாட்சியாக இருந்து நடிப்பை பார்க்க வேண்டியிருக்கிறது. உயர்ந்த பதவி அடையக்கூடியவர்கள் குறைவானவர்களே இருக்கிறார்கள். கிரகச்சாரம் இறங்கியும் விடலாம், கிரகச்சாரம் இறங்கிவிட்டால் பிறகு தாண்டி கடந்து விடுகிறார்கள். முயற்சி செய்து அவரவர்கள் தங்களுடைய உயர் பதவியை பெற வேண்டும். ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி. தனது சக்திசாலியான மனதின் மூலம் சக்தி கொடுக்கும் சேவை செய்யுங்கள். விளக்கம்: தனது டபுள் லைட் பரிஸ்தா சொரூபத்தில் நிலைத்திருந்து சாட்சியாகி அனைத்து நடிப்புகளையும் பார்த்தாலும் சக்தி, அதாவது சகயோகம் கொடுங்கள். ஏனெனில் அனைவருக்கும் நன்மை செய்வதற்கு நீங்கள் நிமித்தமாக இருக்கிறீர்கள். இவ்வாறு சக்தி கொடுப்பதுதான் அதனை கடைபிடிப்பதாகும். ஆனால் உயர்ந்த ஸ்திதியில் நிலைத்திருந்து சக்தி கொடுங்கள். வார்த்தைகளின் சேவையின் கூடவே மனதின் சுப பாவனைக்கான விருத்தி மூலம் சக்தி கொடுக்கும் சேவை செய்யுங்கள். ஓம் சாந்தி.
சிவ பாபா உன்மடி மீதே இறுதி வரை நான் வாழ்ந்திருப்பேன். மரணமும் வரும் வேளையிலே மடியிலே நானும் உயிர் துறப்பேன். சிவ பாபா உன்மடி மீதே இறுதி வரை நாங்கள் வாழ்ந்திருப்போம். நிற்காமல் ஓடிடும் காலத்திலே வந்தவர் யாருமே இங்கு நிலைப்பதில்லை. நிற்காமல் ஓடிடும் காலத்திலே வந்தவர் யாருமே இங்கு நிலைப்பதில்லை. மாறிடும் இந்த உலகத்திலே நிலைப்பவன் நீ மட்டுமேதான். சிவபாபா உன்வழி மீதே இறுதி வரை நாங்கள் வாழ்ந்திருப்போம். மனிதர் காதல் எல்லாம் மரணத்தால் மாறுமே, மலரின் வாசங்களும் மாலைக்குள் வாடுமே. மனிதர் காதல் எல்லாம் மரணத்தால் மாறுமே, மலரின் வாசங்களும் மாலைக்குள் வாடுமே. பாபா நம் காதல் மட்டும் தான் காலத்தால் அழிக்க முடியாதே. சிவ பாபா உன்மடி மீதே இறுதி வரை நாங்கள் வாழ்ந்திருப்போம். இடையிலே போய்விடும் சொந்த பந்தங்களை மறந்துதான் உன்னை நான் என்றும் நினைப்பேனே. இடையிலே போய்விடும் சொந்த பந்தங்களை மறந்துதான் உன்னை நான் என்றும் நினைப்பேனே. தந்தையே உன்னை நினைக்கையிலே உலகமே எனக்கு மறக்கின்றதே. சிவ பாபா உன்மடி மீதே இறுதி வரை நாங்கள் வாழ்ந்திருப்போம். இறுதி வரை நான் வாழ்ந்திருப்பேன். இறுதி வரை நாங்கள் வாழ்ந்திருப்போம்.